ஹாய், இந்த வீடியோவில் வந்து நம்ம Max function எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே வந்து மேக்ஸ் யூஸ் பண்ணி எப்படி நம்ம கரஸ்பாண்டிங் டேட்டா எப்படி எடுக்கிறது, இல்லைன்னா மல்டிபிள் டேட்டாஸ் வந்து எப்படி எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூடவே வந்து ஒரு போனஸ் டிப் இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போ வந்து இங்கே மேக்ஸ் வேல்யூனா என்ன, அது நான் பேசிக்காக வந்து மேக்ஸிமம் வேல்யூ ஒரு டேட்டாவில் இருக்குன்னா அது வந்து புல் பண்ணி கொடுக்கும். இங்கே பார்த்தாக்கா என்கிட்ட இருக்கிற இங்கே சாம்பிள் டேட்டாவில் வந்து இந்த மேத்ஸில் இருக்கிற மேத்ஸ் சப்ஜெக்டில் வந்து ஹையஸ்ட் வேல்யூ வந்து யார் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தாக்கா 92 வந்து ஹையஸ்ட் வேல்யூ. இது வந்து பார்த்தாலே தெரியும் இதுதான் ஹையஸ்ட்னு. சப்போஸ் நம்ம கிட்ட வந்து நிறைய டேட்டாஸ் இருந்துச்சுன்னா, நிறைய டேட்டானா ஒரு 200 300 நம்பர்ஸ் இருக்கும்போது ஒன்று ஒன்றா செக் பண்ண முடியாது. அதனால தான் நம்ம வந்து மேக்ஸ் யூஸ் பண்ணுவோம். மேக்ஸ் யூஸ் பண்ணதுக்கு இங்கே வந்து மேக்ஸை யூஸ் பண்ணதுக்கு இந்த செல்லை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு வந்து ஹோம் டேப்ல இருக்கிற ரைட் சைடில் போனால் ஆட்டோ சம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஒரு வாட்டி கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து மேக்ஸ்ன்னு கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அது பிக் பண்ணிக்கோ. பிக் பண்ணிட்டு ஜஸ்ட் என்டர் ப்ரெஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் வேல்யூ வந்து டிஸ்பிளே பண்ணிடும். நான் வந்து கீபோர்ட் யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். ஸோ இதை நான் டிலீட் பண்ணிக்கிறேன். நான் வந்து மேத்ஸோட வேல்யூ ஹையஸ்ட் மார்க்ஸ் வந்து யார் எடுத்திருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கீபோர்டில் வந்து ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு மேக்ஸ்ன்னு டைப் பண்ணிட்டு டேப் ப்ரெஸ் பண்ணுறேன். டேப் ப்ரெஸ் பண்ணிட்டு வந்து டேட்டா செலக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஆரோ கீஸில் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு மேலே சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் என்டர் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து மேக்ஸிமம் வேல்யூ வந்து வந்துருச்சு. ஸோ இந்த மேக்ஸிமம் வேல்யூ வந்து வந்துருச்சு 92ன்னு. ஆனால் இது யார் எடுத்துன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஒரு சிம்பிளான ஒரு ஆப்ஷன் வந்து இதை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிட்டு வந்து கண்ட்ரோல் எஃப் ப்ரெஸ் பண்ணி ஃபைண்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் வி பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி எங்கெங்கே 92 இருக்கோ அது எல்லாமே காமிக்கும். பட் நம்மளுக்கு வேணுமா இருக்கிறது வந்து இது ஒரே ஒரு காலம்ல, அதனால வந்து ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிட்டு கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிட்டு அப் ஏரோ போனால் இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். நான் வந்து இந்த டேட்டாவை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு வந்து இப்போ நான் கண்ட்ரோல் எஃப்ல போயிட்டு பேஸ்ட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் இங்கே வந்து ஹைலைட் ஆகுது பாருங்கள், 92ன்னு ஹைலைட் ஆகுது. ஸோ இப்படி நம்ம சர்ச் பண்ணலாம். எனக்கு இப்படி வேணா டைரெக்டாக வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து 92 வந்து யாரோட 92 ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இங்கே ஒரு ஃபார்முலா இருக்கு. இதுக்கு வந்து எக்ஸ் லுக்கப்பை யூஸ் பண்ணி நம்ம ஃபைண்ட் பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இங்கே ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ப்ரெஸ் பண்ணிட்டு எக்ஸ் லுக்கப்னு போட்டுக்கிறேன். போட்டுட்டு எனக்கு எந்த வேல்யூ வேணும், இங்கே வந்து இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ரெண்டுமே சொல்லித்தரேன் நான். என்கிட்ட வந்து இப்போ எக்ஸ் லுக்கப்புக்கு வேல்யூ கேட்குது. எக்ஸ் லுக்கப்போட வேல்யூ வந்து எங்கிட்ட ஆல்ரெடி வேல்யூ இருக்கு. அதனால வந்து ரைட் ஆரோ ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வேல்யூ வந்து பிக் பண்ணிக்கோ பக்கத்துலேருந்து. அதுக்கப்புறம் வந்து நான் காமா போட்டுட்டு எந்த லுக்கப் அரேலேருந்து வேணும்னு கேட்குது. எனக்கு லுக்கப் அரே வந்து இது, அதுக்கு நான் இதை சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு காமா போட்டுட்டு எந்த லுக்கப் வேல்யூ எனக்கு வேணும்னு கேட்குது. அதுக்கு வந்து இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற வேல்யூஸ் தான் வேணும். அதை சூஸ் பண்ணிட்டு நான் வந்து இப்போ என்ன பண்ணேன்னா ப்ராக்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து அந்த டேட்டா வந்துச்சு. இப்போ ஆதித்யா வந்து 92 வந்து ஸ்கோர் பண்ணிக்கிறது. இது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து சப்போஸ் என்கிட்ட வந்து இந்த வேல்யூ இல்லைன்னா 92 வந்து நம்ம சூஸ் பண்ணோம்ல, என்கிட்ட வந்து இந்த 92 இல்லாமல் இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து டைரெக்டாக வந்து மேக்ஸ் அந்த எக்ஸ் லுக்கப்புக்குள்ளவே வந்து மேக்ஸ் வேல்யூ போட்டுட்டு அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். க்ளீனாக நோட் பண்ணுங்க. ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு நான் வந்து இங்கே ஃபர்ஸ்ட் எக்ஸ் லுக்கப் போட்டுக்கிறேன். எக்ஸ் லுக்கப் போட்டுட்டு எனக்கு மேக்ஸிமம் வேல்யூ வேணும் இல்லையா? ஸோ மேக்ஸிமம் வேல்யூக்கு வந்து இதுக்குள்ளவே போடுறதுனால வந்து திரும்ப நான் இங்கே வந்து மேக்ஸ் வேல்யூ போட்டுட்டு டேப் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணிட்டு கீபோர்டில் வந்து நான் டேட்டா எனக்கு எந்த டேட்டாலேருந்து மேக்ஸ் வேல்யூ வேணுமோ அதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இது வேணும். அதுக்கப்புறம் வந்து நான் ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு காமா போட்டுக்கிறேன். இப்போ வந்து மேக்ஸ் வேல்யூ வந்து அது கிடைச்சிருச்சு. கிடைச்ச அப்புறம் வந்து எந்த லுக்கப் அரே நான் சூஸ் பண்ணணும் கேட்குது. அதுக்கு வந்து இதே மாதிரி இந்த லுக்கப் அரேல சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் காமா போட்டுட்டு எந்த வேல்யூ எனக்கு வேணும்னு கேட்கும்போது வந்து இந்த வேல்யூ எனக்கு வேணும்னு சூஸ் பண்ணிட்டு ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வேல்யூ வந்துடும். இங்கே பார்த்தா என்கிட்ட மேக்ஸிமம் வேல்யூ இல்லை, பட் ஸ்டில் ஒரே ஒரு ஃபார்முலாக்குள்ளே வந்து மேக்ஸிமம் வேல்யூ வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த ஷீட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி செக் பண்ணலாம். போகிறதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு டிப் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? சப்போஸ் என்கிட்ட வந்து மல்டிபிள் மேக்ஸிமம் வேல்யூஸ் இருந்துச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்கே ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தாக்கா 95 வந்து மேக்ஸிமம் வேல்யூ. ஃபர்ஸ்ட் இங்கே வந்து மேக்ஸிமம் வேல்யூ கண்டுபிடிக்கிறேன்னு மேக்ஸிமம் வேல்யூ வந்து 95. ஆனாக்கா நான் வந்து இதை சர்ச் பண்ணும்போதும் பார்த்தா சர்ச் பண்ணாக்கா எனக்கு வந்து மல்டிபிள் வேல்யூஸ் இருக்கும். இங்கே பார்த்தா தெரியுது பாருங்க, இங்கே ஒரு வேல்யூ இருக்குது 95, அப்புறம் இங்கே ஒரு வேல்யூ இருக்குது, இங்கே ஒரு 95, அப்புறம் இங்கே ஒரு 95, இங்கே ஒரு 95. பார்த்தாக்கா மல்டிபிள் வேல்யூஸ் வந்து இருக்கு என்கிட்ட. மேக்ஸ் வேல்யூ வந்து எப்படி ஒர்க் ஆகும்னாக்கா மேக்ஸிமம் வேல்யூ வந்து எப்போ ஃபஸ்ட்டு மேட்ச் ஆகுதோ அந்த டேட்டாவை தான் புல் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வந்து மல்டிபிள் டேட்டாஸ் இருந்துச்சுன்னா, மல்டிபிள் மேக்ஸ் வேல்யூஸ் இருந்துச்சுன்னா அது வந்து ஃபைண்ட் பண்ணாது. எது வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் ஆகுதோ அந்த டீட்டெயில்ஸ் தான் புல் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து மல்டிபிள் வேல்யூஸ் இருக்கிறதுனால வந்து இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற ஃபார்முலா வந்து ஃபில்டர் யூஸ் பண்ணலாம். இப்போ என்கிட்ட வந்து இங்கே கீழே போயிட்டு ஃபில்டர் யூஸ் பண்ணிட்டு டேப் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ நான் வந்து அதை ஃபைண்ட் பண்ணதுக்கு வந்து ஃபில்டர் யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறேன், மொல்லமாக பண்ணுறேன், நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஃபில்டருக்கு போயிட்டு எந்த வேல்யூ எனக்கு வேணும், எனக்கு வந்து இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நேம் வேணும், இதை நான் சூஸ் பண்ணிட்டு காமா ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். அது கூடவே வந்து இன்னொரு டேட்டா கூட வேணும், எனக்கு வந்து இந்த டேட்டா வந்து வேணும், அதாவது மேக்ஸிமம் வேல்யூஸ். அது சூஸ் பண்ணதுக்கு வந்து இந்த டேட்டாவை சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு ஃபில்டர் வந்து போட்டாச்சு. எனக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நேம் அப்புறம் வந்து சயின்ஸில் இருக்க சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸோட டீட்டெயில்ஸ் வேணும். சயின்ஸ் சப்ஜெக்ட்ல வந்து மல்டிபிள் மேக்ஸிமம் வேல்யூஸ் இருக்கு, அதை தான் நம்ம புல் பண்ண போகிறோம். அதுக்கு தான் ஃபில்டர் வேல்யூ போட்டிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து எனக்கு என்ன வேணும், மேக்ஸிமம் தானே வேணும். ஸோ அதுக்கு நான் மேக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். மேக்ஸ் யூஸ் பண்ணிட்டு அதே மாதிரி வந்து டேப் ப்ரெஸ் பண்ணிட்டு மேக்ஸிமம் வேல்யூ வந்து இங்கே வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அந்த காலமை சூஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்டு ஒரு வாட்டி ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வாட்டி க்ளோஸ் பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட் வந்து சின்ன மேக்ஸ் இது, அதுக்கப்புறம் வந்து ஃபில்டரோட மேக்ஸ் இது. இப்போ என்ட்ரி பண்ண என்ன ஆகும்னா என்கிட்ட வந்து யாரெல்லாம் வந்து மேக்ஸிமம் வேல்யூ ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். என்டர் ப்ரெஸ் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தாக்கா நம்மளுக்கு தெரியுது. இங்கே பார்த்தாக்கா ஆரவ், ஆதித்யா, கிருஷ்ணா, கபீர் இந்த 4 பேரை வந்து மேக்ஸிமம் வேல்யூ சூஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த 4 பேருமே வந்து மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து எவ்வளோனா 95. அதுக்கு நம்ம குயிக்காக வந்து பிட் போட்டுடலாம்.
மேக்ஸ் வேல்யூ வந்து எப்போ ஒர்க் ஆகுதுன்னா, சப்போஸ் நம்மக்கிட்ட வந்து ஏதாவது பிளாங்க்ஸ் இருந்துச்சுன்னா ஒர்க் ஆகாது. இங்கே பார்த்தா ரெண்டு பிளாங்க்ஸ் இருக்குது. நான் வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து செக் பண்ணுறேன். இதுக்கு செக் பண்ணுறதுக்கு வந்து ஹோம் டேப்பில் போயிட்டு ஆட்டோ சம்முக்குள்ளே போயிட்டு மேக்ஸ்ன்னு கொடுத்தா இங்கே பார்த்தாக்கா நீங்கள் இங்கே பார்க்கலாம், இது வந்து ரெண்டு டேட்டா மாத்திரம் எடுத்துச்சு. எனக்கு வந்து ஃபுல் டேட்டா புல் பண்ணும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து நம்ம வந்து மவுஸில் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன ஒரு குயிக் ஒரு ரீகேப் பார்த்துல நம்ம வந்து மேக்ஸ் என்னன்னு பார்த்தோம், மேக்ஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம், மேக்ஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கரஸ்பாண்டிங் டேட்டா எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து மல்டிபிள் வேல்யூஸ் வந்து எப்படி புல் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இதுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து மினிமம் வேல்யூஸ் அந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.